அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். பல்லி எச்சம் போட்டால் நம்ம உதட்டில் பொறி பொறியாக கொப்பளமாக வரும். இந்த பல்லி சத்தம் போட்டால் என்ன பலன், பல்லி எந்த திசையிலிருந்து நம்ம மேலே விழுந்தால் என்ன பலன் அப்படின்னு யோசிச்சிருக்கிறோம். நாம் இந்த பல்லி எச்சம் போட்டால் என்ன பலன் அப்படின்னு யோசிச்சிருப்போம். நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்ச்செல்வி மணி. பல்லி உண்மையிலே எச்சம் போடுமா, இந்த கொப்பளங்கள் ஏன் வருது, இது போல் பல சுவாரஸ்யமான விஷயங்களை இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
இது வரைக்கும் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும்.
பல்லி பல்லிக்கு வந்து பார்த்திங்கன்னா மலம் கழிப்பதற்கும் சிறுநீரகம் கழிப்பதற்கும் தனித்தனியாக அதுக்கு உறுப்பு கிடையாது. பல்லி நம்மள மாதிரியே அதிகமாக தண்ணி குடிக்காது. அதுக்கு நாக்கு வறண்டு இருந்துச்சுன்னா தேவையான அளவு தண்ணியை வந்து அது எடுத்துக்கும். அது மிக குறைந்த அளவு தான் எடுத்துக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனாலே வந்து பார்த்திங்கன்னா அதனுடைய சிறுநீரகம்லாம் வந்து பார்த்திங்கன்னா அமிலமாக மாறிடும். மலம் கழிக்கும் போது வெள்ளை நிறத்தில் வெளியேறிடும். அதனால தான் பல்லியினுடைய மலம் வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் அண்ட் பிளாக்காக இருக்குது. அதனால் பல்லி என்பது சிறுநீரகம் கழிக்கவே கழிக்காது. அது மலத்துடன் சேர்த்து திடப்பொருளாக மாறி அது வெளியேற்றிடும். இந்த விஷயத்தை நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கணும் ஃபர்ஸ்ட்டு. அப்போ நம்மளுக்கு வரக்கூடிய அந்த கொப்பளங்களும் காயத்துக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய உடம்புல ஹெர்பஸ் சிம்ப்ளெக்ஸ் அப்படின்னு ஒரு வைரஸ் வந்து ஸ்லிப்பர் செல் மாதிரி எப்பவுமே இருக்கும். நம்ம உடம்புல எப்போல்லாம் நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியாகுதோ அப்போ அந்த வைரஸ் ஆக்டிவேட் ஆகி இது போல் சின்ன சின்ன உபாதைகள் சிம்டம்ஸை அது வெளிப்படுத்தும். அதாவது வாய் ஓரங்களில் ஒரு கொப்பளம், இது போல் புண்கள் ஏற்படும். நம்மளுடைய முன்னோர்கள் எதனால் பல்லி இது மூத்திரம் போயிடுச்சு அதனால் ஏற்பட்டுச்சு சொன்னாங்க அப்படின்னு தெரியல. ஆனால் சயின்டிஃபிக்காக பல்லிக்கு சிறுநீரகம் கழிக்கக்கூடிய வாய்ப்பு இல்லை. ஹெர்பஸ் சிம்ப்ளெக்ஸ் என்ற வைரஸ் தொற்றால் தான் இந்த நோய் ஏற்படுது. அதுவும் குறிப்பாக நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தி குறையும் போது இது ஏற்படுது. இதுக்கான மருந்து என்ன நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அதிகபட்சம் ஒன்று அல்லது இரண்டு வாரங்களில் சரியாயிடும். உங்களுக்கு சீக்கிரம் சரியாயிடும் அப்படின்னா நீங்கள் டாக்டர்கிட்ட போயிட்டு இதுக்கான ஆன்டிபயோட்டிக் மட்டும் சீக்கிரம் க்யூர் ஆகிறதுக்கான ஆயில்மெண்ட் வாங்கி நீங்கள் பயன்படுத்தலாம். அப்படி இல்லையா வீட்டிலே சாதம் கொதிக்கும் போது வருது இல்லையா, அந்த நுரை வச்சா கூட சரியாகும் அப்படின்னு நாட்டு வைத்தியத்தில் சொல்கிறாங்க. இதில் ரொம்பவும் கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சக்கரை வியாதியில் இருக்கவங்களுக்கு இந்த விஷயம் வந்துச்சு அப்படின்னா, அதாவது இந்த வியாதி வந்துச்சு அப்படின்னா இது தீவிரமடையாமல் இருக்க உடனே நீங்கள் டாக்டரை அணுகணும். மேலும் இதனால் எச்சை நீங்கள் அதிகமாக உருவாக்குறீங்க, வாய் துர்நாற்றம் ஏற்படுது, தொண்டை வலி ஏற்படுது மற்றும் காய்ச்சல் வருது, காது வலிக்குது அப்படின்னா உடனே நீங்கள் மருத்துவர் அணுகணும். இது இந்த பிரச்சனை தீவிரமடையுது அப்படின்னு அர்த்தம். இதெல்லாம் வராமல் இருக்க நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா வைட்டமின் சி உள்ள உணவுப் பொருளை நம்ம அதிகமாக எடுத்துக்கணும். வைட்டமின் சி எதில் அதிகமாக இருக்கும்? பழங்கள் அதிகமாக இருக்கும், பப்பாளி, மேலும் நெல்லிக்காய் அதிகமாக இருக்கும், எடுத்துக்கலாம். வைட்டமின் இ ஆன பாதாமையும் நீங்கள் எடுத்துக்கணும். இது போல் உணவுப் பொருளை நீங்கள் அதிகமாக எடுப்பதன் மூலம் இது போல் ஹெர்பஸ் வைரஸினுடைய தாக்குதல் கம்மியாக இருக்கும். இதில் இன்னொரு முக்கியமான குறிப்பிடத்தக்க விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு தொற்று நோயும் கூட.
இது உங்களுக்கு வந்துச்சு அப்படின்னா குழந்தைங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியாக இருந்துச்சுன்னா அவங்களுக்கும் வருவதற்கு வாய்ப்புண்டு. மற்றவங்க வயதானவர்களுக்கோ இல்லை வேற யாராவது சுகர் பேஷண்ட்டுக்கோ நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியாக இருந்துச்சுன்னா அவங்களுக்கு இது பரவும். அதனால் பெரும்பாலும் இதை நீங்கள் ஸ்ப்ரெட் பண்ணாமல் இருக்கணும். தண்ணியை வாய் வச்சு குடிக்கும்போது இது பரவதற்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதனால் நீங்கள் சுத்தபத்தமாக ஹைஜீனிக்காக இருந்தீங்க அப்படின்னா இந்த நோய் உங்களிடம் இருந்து அப்படியே சரியாயிடும், மற்றவங்களுக்கு யாரும் பரவாது. மேலும் சின்ன வயசில் இது போல் சின்ன சின்ன பிரச்சனைகள் எனக்கும் வந்திருக்கு. இதனால் நானும் பல்லி தான் பாத்ரூம் போயிடுச்சு அப்படின்னு ஃபீல் பண்ணியிருக்கேன். ஆனால் உண்மையில் இதுக்கும் பல்லி பாத்ரூமுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. நம்ம உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி குறையும் போது தான் இந்த பிரச்சனை ஏற்படும். நான் சொன்ன தகவல் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு இது போல் அனுபவங்கள் இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய T Tamil Technology என்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான வீடியோவில் சந்திப்போம். Thank you for வாட்சிங்.